ஜுரைஜ் என்றவர் யாருன்னா முந்தைய காலத்தில் வாழ்ந்த ஒரு நல்ல அடியார், இறைநேசர். அந்த அவர் என்ன செய்யறாரு, எப்ப பார்த்தாலும் வணங்கிக்கிட்டே இருக்கிறது இவருடைய பழக்கம். அந்த வணங்கிக்கிட்டே இருக்கும் பொழுது அவர் என்னன்னா, தொழுகாதவன் வந்துட்டான்னா அவன் மூஞ்சியை பார்க்க மாட்டான், இப்படி குனிஞ்சுக்கிட்டு வரான். அந்த அளவுக்கு பேணுதல் உள்ளவர். ஒரு தடவை தக்பீர் கட்ட போறாரு. கட்டம் போகும்போது கரெக்டா அவங்க உம்மா வந்துருச்சு. தூக்குறாரு, அம்மா வந்துருச்சு. ஜுரைஜ் அப்படின்னு. அவர் ரொம்ப நாளா அம்மாவை விட்டு பிரிஞ்சு தனியா வணக்கத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அம்மா பிள்ளைய பார்க்கலாமே பாசமா வரும் பொழுது ஜுரைஜ்னு கூப்பிட்டோன்னே அவருக்கு தொழுகை விடவும் மனசு இல்ல, அம்மாவும் கூப்பிடுது. அல்லாஹும்ம உம்மி வ சலாத்தி, அல்லாஹும்ம உம்மி வ சலாத்தி, அம்மாவும் இருக்குது, எனக்கு தொழுகையும் இருக்கே, நான் என்ன செய்வேன்? சரி, அல்லாஹ் அக்பர், தக்பீர் கட்டிட்டார். அம்மா என்ன செஞ்சாங்க, ஐயா பிள்ளைய பார்க்க முடியலையே, சரி போயிட்டாங்க. ட்விஸ்ட பாருங்க, ரெண்டாவது நாள் அந்த அம்மா வர்றாங்க, கரெக்டா தக்பீர் கட்டும் போது வர்றாங்க. ஜுரைஜ்ன்றாங்க, கரெக்டா கையை உயர்த்துறாரு. எப்படி இருக்கும் பார்த்தாங்க, அல்லாஹும்ம உம்மி வ சலாத்தி, தொழுகை இருக்கே அம்மா அவருக்கு என்ன செய்யலாம், எதை எடுக்கலாம், சரி தொழுதுருவோம், அல்லாஹ் அக்பர். பெரிய இறைநேசர் தான், அவருக்கு அல்லாஹ் வச்ச சோதனையை பாருங்க. மூணாவது நாள் வர்றாங்க, யா ஜுரைஜ் அப்படின்றாங்க. அவர் என்ன செஞ்சா தக்பீர் கட்டிட்டார். அந்த அம்மா ஒரு பதுவா விட்டாங்க. சஹீஹுல் புகாரியில இந்த ஹதீஸ் வருது, அல்லாஹும்ம லா யமூத்து ஜுரைஜ் ஹத்தா யந்துர ஃபீ வுஜூஹி மயாமீஸ். ஜுரைஜ் நீ மௌத்தாக்கிறாதரா அல்லாஹ், எது வரைக்கும் யாரு தொழுகையாளி இல்லாதவனை கூட நிமிந்து கூட பார்க்க மாட்டார், அப்படித்தானே? இவர் யார் மூஞ்சில முழிக்கணும்னா மயாமீஸ், ஒரு நடத்தை கட்ட பெண்ணுடைய முகத்துல முழிக்காம இவரை மௌத்தாக்கிறாதான்னு. பத்துவா, தாயுடைய பத்துவா எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒரு பொண்ணு பாக்குது, அது ஒரு நடத்தை கட்ட பெண்ணு, அதுக்கு என்ன கடுப்போ கோபமோ தெரியல. ஜுரைஜை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு நினைக்குது. மனசுல வெறுப்பு ஆட்டோமேட்டிக்கா வருது. வளர்த்துட்டு ஒரு ஆட்டு இடையின் மூலமாக ஜினா விபச்சாரத்தில் ஒரு குழந்தையை கருத்தரிக்குது. எல்லாம் கேட்கறாங்க, யாரு இதுக்கு எப்படி இருந்தது, இந்த வேலையை செஞ்ச உனக்கு யார் இது தகப்பன் யாருன்னொடனே குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி சொல்லுது, எதனுடைய தகப்பன் ஜுரைஜு. தா ஊமை கொத்தானா உட்கார்ந்து இருக்காரு பாத்தியா, ஹான்காக்குள்ள உட்கார்ந்து திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்காருல்ல, அவர் தான் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு உடனே ஊர் மக்கள் எல்லாம் அந்த கூடாரத்தை அடிச்சு நொடங்கி ஒடிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வருது, புகாரின்னு வருது. உடைச்சதுக்கு பின்னாடி அவங்க கேட்கறாங்க, ஏன் உன்னை எவ்வளவு பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி அவர் ஆளை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு தூக்கி போடுறாங்க அந்த இமாம.
அவங்க சொன்னாங்க, எனக்கு ஒரு ரெண்டே நிமிஷம் வேலை கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரி இனிமே என்ன ஏமாத்த போறிய அப்படின்ற அழகா ஒளிச்செஞ்சாங்க. பொறுமையா நிதானமா ரெண்டு ரக்கா வச்சு தொழுதுட்டு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, எந்த ஒரு முசீபத்து வந்தாலும் அதற்கு காரணம் நம்ம ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருக்கோம், அதனாலதான் அந்த பலாய் வந்திருக்கு. அல்லாஹ் எனக்கு இருந்து விடுவிச்சு செய், துவா செஞ்சுட்டாங்க. துவா செய்து விட்டு வந்துட்டாரு. வந்துட்டு அந்த குழந்தைய பார்த்து கேட்கிறாங்க, மன் நபூக்க யா குலாம், பாப்பா உங்க அத்தா யாருமா அப்படின்னு கேட்கிறா. எல்லாம் பார்க்க பிறந்த குழந்தை பேசுறாங்களே, அது சொல்ல அர்ராஇ, அந்த ஆட்டிடையன் தான் எங்க அத்தா. அந்த குழந்தையை பேச வச்சிருச்சு. அந்த கராமத்தை பாருங்கள். அர்ராஇ, அந்த ஆட்டிடையன் தான் என் தகப்பன், நீங்க இல்லை அப்படின்னு உடனே அந்த மக்கள் எல்லாம் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். இவ்வளவு பெரிய மகானை நம்ம இப்படி செஞ்சுட்டோமே. வெளிப்படையான கராமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எல்லா மக்களும் மிரண்டு போய், நாங்க என்ன செய்கிறோம், நப்னி சௌமிஅத்தக மின் தஹப், தங்கத்துல உனக்கு நாங்க கூடாரம் கட்டி கொடுக்கிறோம், இந்த தியான மடத்தை நாங்க தங்கத்துல கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லா மின் தீன், எனக்கு மண்ணிலே செஞ்சு கொடுத்துருங்க, இலக்கமா எப்படி வச்சு அப்படியே செஞ்சு கொடுத்துருங்கன்றாங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய உலமா சொல்றாங்க, எவ்வளவு பெரிய வலியாக இருந்தாலும் தாயுடைய பதுவா புரட்டி போட்டுருமா. எவ்வளவு பெரிய வலியாக இருந்தாலும் கராமத்துடையவராக இருந்தாலும் தாய் தகப்பனுடைய அந்த பதுவாவானது புரட்டி போட்டு விபச்சாரியின் முகத்தில் முழிக்காமல் ஜுரைஜை மரணிக்க செய்து விடாதுன்னு சொன்னா, நல்ல வேளை அந்த தாய் எப்படி கேட்கல, இவனை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், இவரை விபச்சாரத்தில் வீழ்த்தாமல் நீ மரணிக்க விடாது என்று சொன்னால், இன்னைக்கு தாய்மார் யோசிச்சுவாங்க, அட கழிச்சங்க போவ அப்படின்னு சொல்லும் போது யோசிக்கணும். என் புள்ள நீ தொட்டதெல்லாம் விளங்காது. அது 30 வயசு வரைக்கும் விளங்கவே மாட்டான். 30 வயசு அவனுக்கு கையில எதை தொட்டாலும் விளங்காது, எலும்பு வராது, இவன் ஞாபக சக்தி வராது, போட்டு முட்டிக்கிட்டே இருப்பான். என்ன செஞ்ச பாவமோ என்ன செஞ்ச பாவமோ நினைச்சுக்கிட்டு இருப்பான். தாய் விட்ட பத்துவா. யதார்த்தமாக நாம் செய்யக்கூடிய மனசுல கூடிய ஒரு வக்கர ஒரு உதோட அழுத்தத்தோட சொல்லக்கூடிய அந்த தாயுடைய வார்த்தை அது வலியாக இருந்தால் புரட்டி போடும் என்பதற்கு ஜுரைஜினுடைய இந்த சம்பவம் ஒரு பெரிய உதாரணம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே.